ஐசிஎஃப் வா முரளிதரன் அண்ணன் அவர்களுக்கு இந்த பொன்னாடை கைத்தட்டலாம். இவங்கெல்லாம் ஒரு முக்கிய பிரமுகர்கள். எத்தனையோ வேலை இருந்தாலும் அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றி, நன்றி.
நீ இல்லாம நான் கல்லும் முள்ளும் குத்துதையா சாமி சாமி என் சாமி வையா சாமி மன்மத சாமி மந்திர சாமி புக்கிரி சாமி என் சாமி. கச்சேரி சூப்பரா சொல்லுங்க. அதுதான்.
அம்மன் செல்லியம்மன் திருக்கோயில் தீமிதி விழாவை முன்னிட்டு இன்று விஸ்வகர்ம மக்களின் சார்பாக நடைபெறுகின்ற கார்த்திக் மெலடிஸ் இன்னிசை கச்சேரியில் எங்கள் பகுதி வாழ் மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற இந்த நல்லாசியில் எங்களது அன்புக்குரிய தலைவர் குளோபல் ஃபவுண்டேஷனின் நிறுவனர் கோவை சீத ராமச்சந்திரன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்க வந்திருக்கின்றார். அவருக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் சென்னை சென்னை காளிகாம்பாள் அறங்காவலர் ரமேஷ் ஆச்சாரி அவர்களுக்கும் எங்களது பொருளாளர் செல்வம் அவர்களுக்கும் கமலக்கண்ணன் அவர்களுக்கும் தளபதி சேகர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும் எங்கள் இன்று சந்திரசேகர் ராஜா மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஷீல்டு வழங்குகிறோம். அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி இந்த ஷீல்டை வழங்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். அடுத்தது எங்கள் மாப்பிள்ளை ரவிச்சந்திரன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். இந்த இன்னிசை கச்சேரியில் மிக ஆர்வமாகவும் கமலக்கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறோம். முருகா.
அதுல இவங்க பார்த்தீங்கன்னா விஜய் கூட ஜோடியும் போட்டுட்டு இங்க டான்ஸ் ஆடுறாங்க. யார் கூட? கமல் கூட. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் கூட ஜோடி போட்டுட்டு டான்ஸ் ஆடுறாங்க. பரவாயில்ல, ரொம்ப நல்லா வந்து பண்றாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப அருமையான கலைஞர்கள் ஒவ்வொருத்தரும். அதாவது ரஜினிக்கு தகுந்த மாதிரி ரஜினி, விஜய்க்கு தகுந்த மாதிரி அஜித்துக்கு தகுந்த மாதிரி, கமலுக்கு தகுந்த மாதிரி எல்லாருமே அந்த சிறப்பாக பாடியிருக்காங்க. அத்தனை பேருக்கும் பாராட்டுக்கள். நன்றி, வணக்கம்.
இருபத்தைந்து ஆண்டுகளாக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நமது பகுதியின் அகரம் வியாபாரிகள் சங்க தலைவர், தமிழ்நாடு பொன்வெள்ளி கூட்டமைப்பு செயலாளர் திரு விஜயகுமார் அண்ணன் அவர்களுக்கு இந்த மரியாதை. எல்லாம் கைதட்டலாமே.
என்ன இருக்கும் அதை உள் மனசுல இருந்து பாராட்டணும். சும்மா வெளியே வேணா பேசுவாங்க, அதாவது வாயில இதை கூப்பிட்டாங்கன்றதுக்காக ஒரு சால்வை போட்டாங்கன்றதுக்காக ஒரு நாலு வார்த்தை பேசிட்டு போவாங்க. ஆனா அண்ணா அப்படி இல்லாம அவரோட உள் மனதிலிருந்து எங்களை வாழ்த்தி பாராட்டியமைக்கு அண்ணனுக்கு ஒரு கைத்தட்டலை அன்போடு வழங்கும்படி கேட்டுக்கொண்டு நன்றி. நிகழ்ச்சிக்கு எனக்கு வாய்ப்பளித்த எனது பாசமிகு அண்ணன் அண்ணன் விஜயன்குமார் அண்ணன் அவர்களுக்கும் அவரது மாப்பிள்ளை அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி அன்போடு தெரிவித்துக் கொண்டு ஜி அமர்நாத் அவர்கள் இங்கே பொன்னாடை அணிவிக்கின்றார். நன்றி. அன்போடு வழங்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு இங்கே சிறப்பாக நடக்குதுன்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் அமிர்தா கோல்டு உரிமையாளர் சேர்ந்து பண்ணலைன்னா நம்ம இன்னைக்கு ரசிக்க முடியாது. நன்றி அண்ணன், நன்றி. எங்களுக்கு ஒரு நல்ல காலம் உங்கள் மூலம் பிறக்கும் என்பதை கொண்டு நன்றி. வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஒரு கை தட்டலாம். நன்றி
எங்கள் கூட்டமைப்பு பொருளாளர் சுப்பிரமணிய ஆச்சாரியா அவர்கள். அடுத்த நண்பர்.
நன்றி நன்றி. கொடுக்குற பேமெண்ட்டு அதுக்கே சரியா இருக்கும். நன்றி.
அதான்
உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுதே, அதில் எழுத எனக்கு வார்த்தை முட்டுதே.
அதான் அதேதான். ஆஹா, பிரமாதம். கவிதை கவிதை.
இல்ல கொஞ்சம் கேப் கிடைச்சா கழுத.
என்ன திட்டுவாரு.
ஓ, அப்படி ஐடியா இருக்குது. நான் கேட்டுக்கணும்.
ஓகே, சரி, ஓகே, நீ நீ படி. ம்.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே.
காயம் அது தன்னால ஆறிடும். அது என்னமோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, எனக்கு எதுவுமே ஆவதில்லை. இது எதுக்கு சரியா? நல்ல மானே தேனே பொன்மானே இதெல்லாம் போட்டுக்கணும் சரியா? எனக்கு ஒன்றுனா என் உடம்பு தாங்கிடும். உடம்பு தாங்குமா? தாங்காது. ராமே அபிராமி
அபிராமி பேர் தானே எழுதணும்.
அதுதான் எழுதணும், இல்லைன்னா சம்பளம் கொடுக்க மாட்டான்ட்டார். பரவாயில்லையா?
சரி, அபிராமியே எழுதிடலாம், நம்மளுக்கு ஒண்ணும் இல்லையே.
ராமே அபிராமி, ராமே அபிராமி.
ம்,
அது அது எழுதுனா தான் எனக்கு அடுத்த டைலாக் வரும்.
நான் அதையும் எழுதுறேன்.
எழுதுறியா?
ம்.
அதுவும் எழுது. இது காதல். காதல் என்னன்னு சொல்லாம ஏங்க ஏங்க அழுக்கா வருது. ஆனா நான் எழுதி என் சோகம் உன்னை தாக்கணும்னு நினைக்கும் போதில்ல வர அழுக கூட நின்றுடுது.